ஒரு ஊரில் வில்வித்தையில் சிறந்து விளங்கும் வீரன் ஒருவன் இருந்தான். அவனுடைய வில்லின் மீது அபார நம்பிக்கை அவனுக்கு. குறி தவறாமல் எய்துவதில் அவன் முதன்மையானவனாக இருந்ததால் அவனுக்கு கர்வமும் அதிகம் இருந்தது. ஒரு முறை அந்த ஊருக்கு முனிவர் ஒருவர் சீடர்கள் படைசூழ வந்திருந்தார். இவனுடைய திறமையை கேள்விப்பட்டு இவனை காண விரும்பினார். இவன் வந்ததும் அவனை பாராட்டினார். இளம் வீரனுக்கு கர்வம் தாங்கவில்லை. நீங்கள் தான் பல கலைகள் கற்றுத்தருகிறீர்களே, என்னோடு போட்டியிட உங்கள் சீடர்கள் யாரேனும் தயாராக இருக்கிறார்களா என்று சவால் விட்டான். முனிவர் சற்று நேரம் அமைதியாக இருந்தார். சீடர்களும் முனிவர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள். பிறகு, உன் அளவுக்கு அவர்கள் சிறந்திருப்பார்களா என்று தெரியவில்லை, ஆனால் முயற்சி செய்ய சொல்கிறேன் என்றார். போட்டிக்கு நாள் குறித்தார்கள். போட்டி நாள் வந்தது. இளம் வீரனும் சீடனும் சரிசமமாக தங்கள் திறமையை நிரூபித்தார்கள். இறுதியாக தூரத்தில் ஒரு பொம்மையை நிற்க வைத்து அதன் கண்களை குறிவைத்து தாக்க வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். இளம் வீரன் பொம்மையை குறிபார்த்து வில் அம்பு எய்தான். அதை தொடர்ந்து அந்த அம்பையும் இரண்டாக பிளக்கச் செய்தான். அதை பார்த்த அனைவரும் அவனை ஆகா ஓஹோ வென்று பாராட்டினார்கள். வீரனுக்கு பெருமை தாங்கவில்லை. அவனை பாராட்டிய முனிவர் இன்னும் ஒரு போட்டியை வைக்கிறேன் என்றார். அனைவரும் அந்த ஊரின் மலை அடிவாரத்தில் கூடினார்கள். ஓரத்தில் ஆறு ஒன்று இருந்தது. மலையையும் ஆற்றையும் இணைக்கும் வகையில் ஒரு சிறிய கயிற்று பாலம் கட்டப்பட்டிருந்தது. முனிவர் தன் சீடனை அதில் நின்று தூரத்தில் இருக்கும் மரத்தின் கனியை குறிப்பார்த்து அடிக்கச் சொன்னார். சீடனும் தன்னுடைய குரு சொன்னதை கேட்டு அதன்படி செய்தான். அடுத்து உன் முறை என்றார் முனிவர் இளம் வீரனிடம். வேகமாக வந்த இளம் வீரன் அந்த கயிற்று பாலத்தில் நின்றான். கீழிருந்த ஆற்று நீரும் எப்போது கயிறு அறுந்து விழுமோ என்னும் பயமும் அவனை அச்சுறுத்தியது. அவ்வளவு தூரத்தில் இருக்கும் கனியை குறிவைக்கும் போது கீழே விழுந்து விட்டால் என்னும் பயமே அவனுக்கு உதறலை கொடுத்தது. என்னால் முடியாது என்று வந்துவிட்டான். முனிவர் அவனை தட்டி கொடுத்தார். உன்னால் முடியாது என்று யார் சொன்னது? உனக்கு உன் மீதிருந்த நம்பிக்கையை விட வில்லின் மீதிருந்த நம்பிக்கைதான் அதிகம். அதனால்தான் உன்னால் குறியை சரியாக அடிக்க முடியவில்லை. முதலில் உன் மீது நம்பிக்கை வை, அதுதான் உன்னை ஜெயிக்க வைக்கும் என்றார். இளம் வீரன் உண்மையை உணர்ந்தது போல் அவரிடம் மன்னிப்பு வேண்டினான். நம்பிக்கை வையுங்கள், நம்பிக்கை நல்லதையே கொடுக்கும். துறவி ஒருவர் ஒரு ஊருக்கு சென்றார். பலர் வந்து அவரை தரிசித்து ஆசி பெற்று சென்றனர். இளைஞன் ஒருவன் வந்தான். சாமி, எனக்கு ஒரு சந்தேகம். உங்களை போன்ற பல ஞானிகளும் பெரியோர்களும் வந்து மனித குலத்திற்கு பல அறிவுரைகள் சொல்லியுள்ளனர். ஆனால் இன்றும் மனிதன் தீய வழியில்தான் செல்கிறான். உங்களை போன்றவர்களின் அறிவுரைகளால் என்ன பயன் என்று கேட்டான். துறவி அவனிடம் சொன்னார், தம்பி, நான் இன்னும் சில நாட்கள் இங்கேயே தான் தங்கியிருப்பேன். நான் இந்த ஊரை விட்டு செல்லும் பொழுது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அதற்கு முன் ஒரு வேலை செய். ஒரு குதிரையை கொண்டு வந்து இந்த கோயில் மண்டபத்தில் கட்டி வை. நான் ஊரை விட்டு செல்லும் வரை குதிரை அங்கேயே கட்டியிருக்கட்டும். தினமும் இரவு அதற்கு உணவு வைத்து விடு என்று சொல்லிவிட்டு அருகில் உள்ள சத்திரத்துக்கு சென்றார். மறுநாள் காலை துறவி அந்த கோயில் மண்டபத்திற்கு வந்தார். அப்பொழுது அந்த இளைஞன் அந்த குதிரையை சுற்றி இருந்த சாணத்தையும் அது மிச்சம் வைத்த உணவு குப்பைகளையும் சுத்தப்படுத்தி கொண்டிருந்தான். இவ்வாறு நான்கு நாட்கள் தொடர்ந்து நடந்தன. அடுத்த நாள் காலை சுத்தப்படுத்தி கொண்டிருந்த இளைஞனிடம் வந்தார் துறவி. தினமும் நீ சுத்தப்படுத்தினாலும் இந்த இடத்தை குதிரை மீண்டும் மீண்டும் அசுத்தம் செய்து விடுகின்றதே, பிறகு ஏன் தேவையில்லாமல் சுத்தம் செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவன், என்ன சாமி, எல்லாம் தெரிஞ்ச நீங்க இப்படி கேட்கிறீங்க? திரும்ப திரும்ப அசுத்தம் ஆவதுன்னா சுத்தப்படுத்தாம இருக்க முடியுமா? இதை கேட்ட துறவி அப்போது சொன்னார், தம்பி, அன்று நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கு இதுதான் பதில். நீ இப்போது செய்யும் வேலையைத்தான் நானும் செய்கிறேன். அசுத்தமான இடத்தை நீ மீண்டும் மீண்டும் சுத்தம் செய்வது போல் மனிதர்களை நல்வழிப்படுத்தும் செயலை பெரியோர்கள் இடைவிடாமல் செய்வார்கள். இளைஞன் கேட்டான், சாமி, இதற்கு நிரந்தர தீர்வு என்ன? அவர் உடனே அங்கு கட்டியிருந்த குதிரையை அவிழ்த்து விட்டு விரட்டினார். பின்பு அந்த இளைஞனை பார்த்து கேட்டார், இனி இந்த இடம் அசுத்தமாகுமா? ஆகாது சாமி என்றான். துறவி கூறினார், உன் கேள்விக்கு இதுதான் பதில். நீ செய்த வேலையை போல் நாங்கள் மீண்டும் மீண்டும் சுத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நான் செய்த வேலையைப் போல் என்று மனிதன் தன்னிடம் இருக்கும் தீய எண்ணம் என்ற குதிரையை வாழ்வில் இருந்து விரட்டி விடுகிறானோ அப்பொழுதே எங்களின் சுத்தப்படுத்தும் கடமை முடிந்துவிடும். அன்று வரை மனிதனை நன்னறிப்படுத்த வேண்டும் என்றார். ஒரு பெரியவர் எப்போது பார்த்தாலும் தன்னுடைய வீட்டு வாசலில் அமர்ந்தபடி பகவத்கீதை படித்துக் கொண்டிருப்பார். இளைஞன் ஒருவன் பல நாட்களாக இதனை கவனித்துக் கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவரிடம் வந்து கேட்டான், தாத்தா, எப்ப பார்த்தாலும் இந்த புத்தகத்தையே படிச்சிட்டு இருக்கீங்களே, இதை எத்தனை நாளா படிக்கிறீங்க என்றான். பெரியவர் சொன்னார், ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அப்படின்னா இந்த புத்தகம் உங்களுக்கு மனப்பாடமாயிருக்குமே, அப்புறம் ஏன் இன்னும் படிக்கிறீங்க என்றான். தாத்தா சிரித்தபடி கூறினார், எனக்கு ஒரு உதவி செய், அதை நீ செஞ்சு முடிச்சப்புறம் நான் பதில் சொல்றேன். இளைஞன் கேட்டான், என்ன உதவி தாத்தா? பெரியவர் ஒன்றும் பேசாமல் பக்கத்தில் இருந்த ஒரு மூங்கில் கூடையை எடுத்தார். அதில் அடுப்பு கறி இருந்தது. அதை ஒரு மூலையில் கொட்டினார். பல நாட்களாக கறியை சுமந்து சுமந்து அந்த கூடையின் உட்புறம் கருப்பாக மாறி இருந்தது. பெரியவர் சொன்னார், தம்பி, அதோ அங்கே இருக்கிற தண்ணீர் பைப்ல இருந்து இந்த கூடையில கொஞ்சம் தண்ணி பிடியேன் என்றார். இளைஞனுக்கு சிரிப்பு வந்தது. இருந்தாலும் பெரியவர் சொல்லிவிட்டதால் எடுத்து சென்று தண்ணீர் நிரப்பி எடுத்து வந்தான். அவன் வந்து சேர்வதற்கு முன்பே எல்லா நீரும் மூங்கில் கூடையின் ஓட்டைகள் வழியே தரையில் ஒழுகி போனது. பெரியவர் சொன்னார், இன்னும் ஒரே ஒரு முறை. இளைஞன் மீண்டும் முயன்றான். ஆனால் மூங்கில் கூடையில் தண்ணீர் எப்படி நிற்கும்? மீண்டும் மீண்டும் கீழே கொட்டி போனது. பெரியவர் கேட்டார், இந்த தாத்தாவுக்காக இன்னும் ஒரே ஒரு முறை மட்டும் தண்ணீர் நிரப்பி பாரேன் என்றார். இளைஞன் ஒரு முடிவுக்கு வந்தான். இம்முறை மட்டும் அவர் சொல்கிறபடி செய்துவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடிவிடுவோம். அவர் எந்த புத்தகத்தை படித்தால் எனக்கு என்ன வந்தது? தண்ணீர் பிடித்தான். வழக்கம் போலவே எல்லா தண்ணீரும் தரையில். தாத்தா, இந்தாங்க உங்க கூடை, இதில் தண்ணி நிக்காதுன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? எதுக்கு என்னை இந்த பாடு படுத்துறீங்க என்றான். அவர் புன்னகையோடு சொன்னார், இதுல தண்ணி நிற்காதுன்னு எனக்கு தெரியும். நீ முதல்ல தண்ணீர் பிடிக்கும் போதே இதோட உட்புறம் எப்படி இருந்தது என்றார். இளைஞன் சொன்னான், ரொம்ப அழுக்கு பிடிச்சு கருப்பா இருந்தது, இப்ப பார் என்றார். தண்ணீர் பட்டு பட்டு கரிக்கட்டைகளின் கருப்பு நிறம் கலைந்து கூடையின் உட்புறம் சுத்தமாகி இருந்தது. பெரியவர் சொன்னார், தம்பி, நீ கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். எத்தனை முறை தண்ணீர் பிடிச்சாலும் மூங்கில் கூடை நிரம்பவே இல்லை. ஆனாலும் ஒவ்வொரு முறையும் நீரில் நனைய கூடை சுத்தமாயிடுச்சு. அது போலத்தான் எத்தனை முறை படிச்சாலும் முழு பகவத்கீதையும் மனப்பாடம் ஆயிடும்னு சொல்ல முடியாது. ஆனா படிக்கிற ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள்ள இருக்கும் அழுக்கும் கரையும் சுத்தமாயிட்டே இருக்கும் என்றார். அந்த வார்த்தைகளின் உண்மை அந்த இளைஞனின் மனதில் ஆழ்ந்து யோசிக்க செய்தது. இறைநாமம் சொல்ல சொல்ல நம் மன அழுக்குகள் அகலும். பக்தி காவியங்கள் படிக்க படிக்க இறை சிந்தனை பெருகும். மன சஞ்சலம் விலகும். நம் முன் வினைகள் அகலும். ஒரு அரசனின் அவையில் அறிவு கூர்மையையும் திறமையையும் மிகுந்த அமைச்சர் ஒருவர் இருந்தார். அவரை எல்லோரும் புகழ்வது கண்டு மன்னர் சினந்து கொண்டார். அவரை எப்படியாவது கீழ்மைப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்தார். ஒரு நாள் அவையில் மன்னர் அறிவாளியான அந்த அமைச்சரை பார்த்து, முட்டாள்களிடம் பழக வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அந்த அமைச்சர் எவ்வித பதிலும் கூறாமல் மௌனமாக இருந்தார். அவர் பதில் தெரியாமல் இருக்கிறார் போலும் என்று நினைத்த மன்னர், என்ன அமைச்சரே, நான் கேட்ட கேள்வி உமது செவிகளில் விழவில்லையா? முட்டாள்களுடன் பழக வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று மீண்டும் கேட்டார். அதற்கும் பதில் கூறாமல் மௌனமாகவே அமைச்சர் இருந்தார். இதனால் கோபமடைந்த மன்னர், என்ன, நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், எதுவும் கூறாமல் விழிக்கிறீரே, நான் கேட்டது உங்கள் செவிகளில் விழவில்லையா அல்லது என் கேள்விக்கு பதில் தெரியவில்லையா என்று கேட்டார். அமைச்சர் மன்னருக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு, மன்னர் பெருமானே, உங்கள் கேள்விக்கு உடனே பதிலளித்து விட்டேனே, நீங்கள் தான் அதை புரிந்து கொள்ளவில்லை என்றார். உடனே மன்னன், மூன்று முறை நான் கேட்டும் பதிலேதும் கூறாமல் மௌனமாக அல்லவா இருந்தீர் என்றான். அதற்கு அமைச்சர், ஆமரசே, அதுதான் என் பதில். முட்டாள்களுடன் பேச வேண்டும் என்றால் மௌனம்தான் சாதிக்க வேண்டும் என்றார். மன்னர் வாயடைத்து போனார். ஒரு மனிதனை தாக்கும் மிகப்பெரிய ஆயுதம் அவனுக்கு பிடித்தவரின் மௌனம்தான். பல நேரங்களில் மௌனம் நிறைய செய்திகளை எளிதாக சொல்லிவிடுகிறது. அதே நேரத்தில் வாயை மூடிக்கொண்டு பேசாமலே இருப்பது உண்மையான மௌனம் இல்லை. தேவையான சமயத்தில் மௌனமாக இருப்பது மூலமே மகத்தான செயல்களை சாதிக்க முடியும். மீன் பிடிக்க சென்ற ஒருவர் கடலில் அடித்த புயலில் இறந்துவிட்டார். அவரது மகனுக்கு ஆறுதல் சொல்ல சென்ற ஒருவர் இறந்தவரின் மகன் கடலுக்கு மீன் பிடிக்க புறப்பட்டுக் கொண்டிருந்ததை கண்டார். அப்போதும் கடலில் புயல் உருவாகி கொண்டிருந்தது. ஏன்பா, உனது தந்தை இப்படி ஒரு புயலில் தான் இறந்தார், மறுபடியும் கடலுக்குள் போகிறாயே என்று கேட்டார் அவர். அதனால் என்ன, எனது தாத்தா கூட கடலில் மீன் பிடித்த போதுதான் இறந்தார். அதன் பின்னும் எனது தந்தை மீன் பிடிக்க செல்லவில்லையா? சரி ஐயா, உங்கள் தாத்தா எப்படி இறந்தார் என கேட்டார் மீனவர் மகன். படுக்கையில் தூங்கும் போது அவரது உயிர் பிரிந்தது. உங்களின் அப்பா எப்படி இறந்தார் என்று மீனவர் மகன் மீண்டும் கேட்க, அவரும் அப்படித்தான் படுக்கையில் தூக்கத்தில் இறந்தார் என்றார். ஐயா பெரியவரே, உங்களின் தாத்தாவும் சரி அப்பாவும் சரி படுக்கையிலே இறந்து விட்டனர். அதன் பிறகு எப்படி நீங்கள் துணிச்சலாக தூங்கப் போகிறீர்கள் என்று கேள்வியால் மடக்கினார் மீனவர் மகன். நாம் எல்லோரும் நம் மனதில் ஏதோ ஒரு விதமான நம்பிக்கையுடன் தான் வாழ்ந்து வருகின்றோம். நம்பிக்கை இல்லாவிட்டால் நம் வாழ்வே முடியாது என்பதுதானே உண்மை. இரவில் நிம்மதியாக தூங்கப் போகின்றோம், நாளை கண்டிப்பாக தூக்கத்திலிருந்து விழிப்போம் என்கிற நம்பிக்கையில் எப்பொழுதும் நாம் நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாது. மன்னருக்கு மீன் கொண்டு வந்தான் ஒரு மீனவன். அரிதான இந்த மீனை தாங்கள் வாங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் என்றான். மன்னரும் மகிழ்ந்து அவனுக்கு ஐந்தாயிரம் பொற்காசுகள் கொடுத்தார். மகாராணி கொதித்து விட்டார். ஒரு அற்ப மீனுக்கு எவ்வளவு பணமா? அதை திரும்ப வாங்குங்கள் என்றார். முடிந்த வியாபாரத்தை மாற்றுவது அழகல்ல என்று மன்னர் மறுத்தார். சரி, அவனை கூப்பிட்டு இந்த மீன் ஆணா பெண்ணா என்று கேளுங்கள். ஆண் மீன் என்று அவன் சொன்னால் பெண் மீன் தான் வேண்டும் என்றும், பெண் மீன் என்று சொன்னால் ஆண் மீன் தான் வேண்டும் என்றும் கேளுங்கள். எப்படியும் அவனிடமிருந்து பொற்காசுகளை பிடுங்கியாக வேண்டும் என்றாள் மகாராணி. மீனவன் திருப்பி அழைக்கப்பட்டான். கேள்வி கணையை மகாராணி தொடுத்தாள். அவன் உஷாராக பதில் சொன்னான். இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, இரண்டின் குணங்களையும் கொண்ட அதிசய மீன்.
அதனால்தான் அதை மன்னருக்கு கொண்டு வந்தேன் என்றான். இந்த பதிலால் நெகிழ்ந்த மன்னர் மேலும் ஐந்தாயிரம் பொற்காசுகளை கொடுத்தார். அதிலிருந்து ஒரு காசு தரையில் வீழ்ந்து ஓடியது. மீனவன் அதை தேடி எடுத்தான். மகாராணி கோபத்தின் உச்சத்துக்கே போனாள். பேராசைக்காரன் கீழே விழுந்த காசை யாரையாவது வேலைக்காரர்கள் எடுத்து போகட்டுமே என்று விட்டானா பாருங்கள் என்றாள் மன்னரிடம். அவன் நிதானமாக திரும்பிச் சொன்னான், நான் பேராசையில் அதை எடுக்கவில்லை மகாராணி. அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருக்கிறது. யாராவது தெரியாமல் அதை மிதித்தால் கூட என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. இதனால் இன்னும் நெகிழ்ந்த மன்னர் மேலும் ஐந்தாயிரம் பொற்காசுகளை கொடுத்தார். இப்பொழுது மகாராணி தனது வாயை மூடிக்கொண்டாள். யாரிடம் எப்போது எப்படி பேச வேண்டும் என்று தெரிந்திருப்பவர்களே வெற்றியடைகிறார்கள். இரண்டு நண்பர்கள் பாலைவனத்தின் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தனர். அவர்களின் பயணத்தின் ஒரு கட்டத்தில் அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒரு நண்பர் மற்றொருவரின் முகத்தில் அறைந்தார். அறைந்தவன் காயப்பட்டான். ஆனால் எதுவும் பேசாமல், இன்று என் சிறந்த நண்பன் என் முகத்தில் அறைந்தான் என்று மணலில் எழுதினான். ஒரு சோலையை கண்டுபிடிக்கும் வரை அவர்கள் நடந்து கொண்டே இருந்தனர். அங்கு அவர்கள் கழுவ முடிவு செய்தனர். அறைந்தவர் சேற்றில் சிக்கி மூழ்கத் தொடங்கினார். ஆனால் அவரது நண்பர் அவரை காப்பாற்றினார். அதிர்ச்சியிலிருந்து மீண்ட பிறகு, இன்று என் சிறந்த நண்பன் என் உயிரை காப்பாற்றினான் என்று ஒரு கல்லில் எழுதினான். தன் உற்ற நண்பனை அறைந்து காப்பாற்றிய நண்பன் அவனிடம், உன்னை காயப்படுத்திய பிறகு மணலில் எழுதிவிட்டு இப்போது கல்லில் எழுதுகிறாயே ஏன்? மற்ற நண்பர் பதிலளித்தார், யாராவது நம்மை காயப்படுத்தினால் மன்னிப்பின் காற்றை அதை அழிக்கக்கூடிய மணலில் எழுத வேண்டும். ஆனால் ஒருவர் நமக்கு ஏதாவது நல்லது செய்தால் காற்றினால் அழிக்க முடியாத கல்லில் பொறிக்க வேண்டும். ஒரு நாள் கட்டிடத்தின் ஆறாவது மாடியில் இருந்து கட்டுமான மேற்பார்வையாளர் ஒருவர் தரைதளத்தில் பணிபுரியும் ஒரு தொழிலாளியை அழைத்துக் கொண்டிருந்தார். கட்டுமான சத்தம் காரணமாக கீழ்த்தளத்தில் உள்ள தொழிலாளி தனது மேற்பார்வையாளரை அழைத்ததை கேட்கவில்லை. பின்னர் தொழிலாளியின் கவனத்தை ஈர்க்க மேற்பார்வையாளர் பத்து ரூபாய் நோட்டை மேலே இருந்து தூக்கி எறிந்தார். அது தொழிலாளியின் முன்னால் விழுந்தது. தொழிலாளி பத்து ரூபாய் நோட்டை எடுத்து பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு தன் வேலையை தொடர்ந்தான். மீண்டும் தொழிலாளியின் கவனத்தை ஈர்க்க மேற்பார்வையாளர் இப்பொழுது ஐநூறு ரூபாய் நோட்டை எறிந்தார். தொழிலாளி அதையே செய்தார். ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து தனது பாக்கெட்டில் வைத்து தனது வேலையை செய்ய தொடங்கினார். இப்போது தொழிலாளியின் கவனத்தை ஈர்க்க மேற்பார்வையாளர் ஒரு சிறிய கல்லை எடுத்து தொழிலாளி மீது வீசினார். கல் சரியாக தொழிலாளியின் தலையில் தாக்கியது. இந்த நேரத்தில் தொழிலாளி மேலே பார்த்தார். மேற்பார்வையாளர் தொழிலாளியுடன் தொடர்பு கொண்டார். இந்த கதை நம் வாழ்க்கையை போன்றது. மேலே இருந்த இறைவன் நம்முடன் தொடர்பு கொள்ள விரும்புகிறார். ஆனால் நாம் நமது உலக வேலைகளில் மும்முரமாக இருக்கிறோம். பின்னர் கடவுள் நமக்கு சிறிய பரிசுகளை தருகிறார். அதை எங்கிருந்து பெற்றோம் என்று பார்க்காமல் அதை வைத்திருக்கிறோம். பிறகு கடவுள் நமக்கு தொகைகளை தருகிறார். பரிசுகள் எங்கிருந்து வந்தது என்று பார்க்காமல், கடவுளுக்கு நன்றி சொல்லாமல் நாங்கள் அதிர்ஷ்டசாலி என்றுதான் சொல்கிறோம். நாம் ஒரு சிறிய கல்லால் தாக்கப்பட்டால் அதை நாம் பிரச்சனைகள் என்று அழைக்கிறோம். பிறகு நாம் மேலே பார்க்கிறோம், கடவுளுடன் தொடர்பு கொள்கிறோம். எனவே ஒவ்வொரு முறையும் நாம் பரிசுகளை பெறும்போது உடனடியாக கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஒரு சிறிய கல்லால் தாக்கப்படும் வரை காத்திருக்காமல் கடவுளுடன் தொடர்பு கொள்ள வேண்டும். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.